தமிழ்நாட்டில் இன்று இரவு நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா, உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே வெளுத்து வாங்குங்க. இப்போ கிட்டத்தட்ட காலை முதல் பகல் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்கள்ல நமக்கு மழை ஏதும் பெய்யாதது போலவும் இருந்தாலுமே கூட இரவு நேரங்களிலும் நள்ளிரவு நேரத்திலையும் கனம் முதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள் அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வரப்போகிற நாட்களிலும் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை வரை ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள பதிவாயிரும். ஒவ்வொரு நாளும் இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போது வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி இந்த நான்கு நாட்களும் நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும் உள் மாவட்டங்கள். அதனால ரொம்ப உஷாராக இருக்கணும். இது ஆரம்பம்தான், இந்த மழை எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். இனிமே வரப்போகிற நாள் தான் ரொம்ப அதிக மழை அப்படிங்கிறது பெய்ய போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமழை பெய்தாலும் வரும் நாட்களில் மிக கனமழையாக மாறும். இப்போ பெய்யக்கூடிய மிதமானதுலேருந்து கனமழை எல்லாமே வரப்போகிற நாட்களில் ஒரு மிக கனமழையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை கிடைக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர்ல மிக கனமழை காத்துட்டு இருக்கு. ஏன்னா சரியா மழை வந்து கிடைக்கல. டெல்டா மாவட்டங்களில் எங்களுக்கு சரியா மழை பொழிவு பதிவாகலை அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து எங்கள் ஊர்ல மழை வந்துச்சுங்க, ஆனால் மிதமான மழை மட்டும்தான் வந்துச்சு, பெரிதளவில் மழை எதுவும் வரலன்னு சொல்லியிருந்தீங்க. டெல்டா மாவட்டத்தில் மிக மிக தீவிரமான மழை பொழிவுலாம் இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். அதனால இன்னமும் நிறைய மாவட்டங்கள் மழை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் மழை கனமழையாக தீவிரமாகி நமக்கு பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் நமக்கு விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையும் பதிவாகும் இரவு நேரங்களில். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலும் படிப்படியாக இந்த கனமழையானது தீவிரமடையும். அதாவது தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை உண்டு. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வட தமிழ்நாட்டில் தான் இந்த மிக கனமழையை அதிகமாக எதிர்பார்க்க முடியும்.
அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும். தேனி மற்றும் தென்காசி தேனி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மிக கனமழை இருக்க போது வரும் நாட்களில். மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழை. தென்காசியும் கன்னியாகுமரியும் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் தொடர்ந்து பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்.